காலையில எது நடக்குதோ இல்லையோ சார், 8 மணிக்கெல்லாம் உங்களை பார்த்துடுறோம். அன்னைக்கு நாளே பிளஸ்டா ஃபீல் பண்றோம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கிறது என்று பார்க்கிறோம். ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன எப்படி இருக்குன்னு பார்க்கிறோம். குரு பயிற்சிங்க, தம்புல பார்த்திருப்பீங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இரண்டாம் வீட்டிற்கு வருகிறார். பொன்னார் மேனியனே புலித்தோலை அணிந்தவனே. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. காலையில எது நடக்குதோ இல்லையோ சார், 8 மணிக்கெல்லாம் உங்களை பார்த்துடுறோம். அன்னைக்கு நாளே பிளஸ்டா ஃபீல் பண்றோம். இது நீங்க சிரிச்சுக்கிட்டே சொல்றது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நிறைய பேர் இப்படி சொல்லும்போது உலகெங்கிலும் ஒரு கலைக்கான அங்கீகாரம் கிடைத்ததாய் உணர்கிறேன். இந்த பிறந்த பிறவிக்கான பலனை முழுமையாக அடைந்ததாய் நான் உணர்கிறேன். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு கலையின் வெற்றி எது அப்படின்னா, அந்த கலையினுடைய பிறவி பயனை அந்த கலை எப்பொழுது அடையும் என்றால் நீங்கள் கைதட்டும் போதுதான். கரசேவை செய்ய வந்தவர்களே நன்றி. உலகமெங்கும் இருந்தும் ஒவ்வொரு நாளும் நமது ஆன்மீக பரிகாரம் சேனலுக்கு உலகமெங்கும் இருந்தும் புது புது பறவைகள் எங்கெங்கிருந்தோ வரீங்க, பார்த்துட்டு போயிடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நமது டார்கெட் வந்து 2 மில்லியன் என்பது நம்ம டார்கெட். ஸோ இந்த வருடம் வந்து இவ்வளோ தூரம் நம்ம வரணும் அப்படிங்கிறது. ஸோ அதனால தொடர்ந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதான் முக்கியம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கிறது என்று பார்க்கிறோம். ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். குரு பயிற்சிங்க, தம்புல பார்த்துருப்பீங்க. குரு பயிற்சி பலன் நான் தம்புல நிறைய பார்க்குறோம் சார். சில நேரங்களில் மீனா போட்டோ வருது, சில நேரங்களில் குஷ்பு. அது நான் இல்லை, அது எல்லா பெருமையும் காயம் தான் சேரும். ஒரு நாள் காயம்கிட்ட வருத்தப்பட்டேன். மீனராசிக்காரங்கெல்லாம் டல்லா இருக்காங்க. மீனராசிக்காரங்களுக்கு மீனா போட்ட எனர்ஜி ஆயிடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனர்ஜி ஆயிட்டாங்க. சரி, அப்ப தனுசு ராசிக்கு என்ன செய்ய போற? தனுசு படத்தை போட்டுற வேண்டியதான். ஆஹா சார், உலகத்துல ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் கிண்டல் பண்றாங்க, அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, யார் சொல்றதையும் கேட்காதீங்க. உங்களை எது எதெல்லாம் எனர்ஜைஸ் பண்ணுதோ அதெல்லாம் உங்க கூட வச்சிருங்க, அதை பார்த்துக்கிட்டே இருங்க. எதுவும் தப்பு இல்லை, எதுவும் தப்பு இல்லை. கொஞ்சம் சந்தோஷம், கொஞ்சம் நிம்மதி, கொஞ்சம் மகிழ்ச்சி இருந்தால் போதும். பைத்தியக்காரனாக வாழ நான் தயார். நான் அதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறேன். கொஞ்சம் நிம்மதி, கொஞ்சம் சந்தோஷம், கொஞ்சம் மகிழ்ச்சி கிடைச்சா போதும், பைத்தியக்காரனாகவே வாழ்ந்து விட்டு போயிடலாம். ஒன்றும் தப்பு இல்லை. அப்போ உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்குற நிறைய கமெண்ட்ஸ்ல போடுறீங்க. ஸோ உன் வாயி உன் உருட்டு என்ன வேணா பண்ணு, இல்லை என்னமோ போடுறீங்க. ஆனால் நான் உங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒன்று தான் சொல்றேன். இப்படியே கஷ்டத்திலேயே இருந்து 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 உங்களால சந்தோஷப்பட்டா கூட அந்த சந்தோஷத்தை ஏத்துக்க முடியல. அப்படியே சேடான மோட்லயே இருக்கீங்க. That was சேடான் for you. நம்ம நிகழ்ச்சியை பாருங்க. ஆன்மீக பரிகாரத்தை தொடர்ந்து பார்ப்பவர்கள் 63 வகையான வியாதிகளிலிருந்து விடுபடுவதாக ஒரு நாசாரி என்னது நாசா ரிப்போர்ட்? சார் கோவத்தில் ஏதேதோ பேசுறீங்களே, அது நாசா கிடையாதா? சரி, ஏதோ ஒரு ரிப்போர்ட் ஒன்று சொல்லுது. அதனால தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்க, என்னோட பதிவுகள் பாருங்க, சிரிங்க சிரிங்க சிரிச்சுக்கிட்டே இருங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இரண்டாம் வீட்டிற்கு வருகிறார். பொன்னார் மேனியனே புலித்தோலை அணிந்தவனே. குரு பகவான் ரெண்டாம் வீட்டில் வரும் பொழுது பொன்னார் மேனியன், பணத்தை கொட்ட போறார் குரு பகவான். சார் குருனாலே பொண்ணுங்கிறாங்க, ஆணிப்பொன் எல்லாம் சொல்றாங்க. ஆணிப்பொன், பொன்னமுது, பொன்னார். சரி, பொன் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய விஷயம். பொன், பொன்னா என்ன? தங்கம். இந்த தங்கம் ரெண்டாம் வீட்டுல ஒருத்தர் யாராவது கொஞ்சம் அது கூட தங்கம் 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 என் தங்கம் அப்படிதான் சொல்றோம். அப்புறம் தான் பட்டு வைரம் எல்லாம். என் ஆர்டருங்க எப்படி? ஒருவேளை நீங்க உங்க ஆர்டர் எப்படின்னு தெரியல, நீங்க ஃபர்ஸ்ட் உங்க ஆர்டர் வேற மாதிரி இருக்கலாம். என் வைரம் அப்புறம் கூட தங்கம் வரலாம். ஆனா தங்கம் கண்டிப்பா வரும். தங்க மீன், தங்கத்தை சொல்லாத ஆட்களே கிடையாது. தங்கத்திலே ஒரு குறை இருந்தால் எல்லாம் சொல்லுவோம். அந்த தங்கம் இல்லாம நம்மளால இருக்கு. தங்கம் தான் ஒரு பெரிய விஷயம். அந்த தங்கமான தங்கம் குரு பகவான் ரெண்டாம் வீட்டில் வருகிறார். இதை விட வாழ்க்கையில வேற என்ன சார் வேணும்? வாழ்க்கையில வேற என்ன வேணும்? ரிஷபராசிக்காரர்களுக்கு பணத்தை கொட்டக்கூடியவர் ரெண்டாம் வீட்டில் அமர்ந்து விட்டார். இனிமே நான் பார்த்துக்கிறேன் போ. இனிமே வந்து காலிலேருந்து 4 மணி வரைக்கும் இந்த கம்பெனி சம்பளம், 4லேருந்து 7 மணி வரைக்கும் அந்த கம்பெனி சம்பளம், 7லேருந்து 11 மணி வரைக்கும் ஒரு 2 பேர்கிட்ட கன்சல்டன்ட்டாக இருக்கேன், அந்த வருமானம். ஒரு நாளைக்கு 3 வருமானம், 4 வருமானம். அப்படியே சேர்ந்தாப்புல 60 கிலோமீட்டர்ல ஓடிட்டு இருந்த உங்க வாழ்க்கை ரயில் இனிமேல் 100 கிலோமீட்டர்ல பிரயாணிக்க போகுது. நீங்களே தான் உங்களை நீங்க சூடுபடுத்திக்கிட்டீங்க, வாழ்க்கையை வேகமா ஓட வச்சுக்கிட்டீங்க. வாழ்க்கையிலே உண்மையான பெரிய வெற்றியாளர்கள், பணத்தை நோக்கி இலக்கை நோக்கி ஓடுபவர்கள் எல்லாம் தங்கள் பணியை ரொம்ப சின்சியரா பண்றவங்கன்னு அர்த்தம். ஸோ அப்ப ரெண்டாம் வீட்டிலே குரு பகவான் இருக்கும் பொழுது குடும்ப உறவுகளில், பண உறவுகளில் பிரச்சனைகள் தீர்த்துருவோம். இந்த ஜூன் மாதத்தோடு என்னோட பர்சனல் லோன்லாம் முடிஞ்சு விடுது, எல்லா பர்சனல் லோன்லேருந்து நான் ரிலீவ் ஆகிறேன் என்று சொல்லி என் மனைவியிட சொல்றேன். நம்ம கடன்லாம் ஒடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், கஷ்டப்பட்டு ஒரு வகையை அடைச்சிட்டேன், இனிமேல் மே மாதத்துக்கு அப்புறம் நம்ம கடன் கிடையாது. அவளால் நம்ப முடியல. என்னது, நமக்கு கடன் இல்லையா? என்ன ஆச்சரியமா இருக்கு. கடனோடையே வாழ்ந்து பழகிய ஒரு சமுதாயமாக நாம் மாறிவிட்டோம், நோயாளிகளாக மாறிவிட்டோம். சார், ஒரு ரூபாய் கடன் வாங்காதீங்க, என்னோட பர்சனல் அட்வைஸ் சொல்றேன். கடனே வேண்டாம். சாப்பாடு இல்லையா, வயிற்றுல ஈர துணி கட்டிட்டு படுத்துக்கலாம், வேண்டாம்பா. சார் நல்லா பாருங்க, அவசரத்துக்கு ஆபத்துக்குன்னு ஒரு 20,000 30,000 கடன் வாங்கி அதை திருப்பி கொடுத்துட்டு இருந்த வரைக்கும் நம்ம நல்லா இருந்தோம். இந்த பேங்க்காரங்கெல்லாம் சேர்ந்து 10 லட்சம் 20 லட்சம் நம்ம கடன் கொடுக்க ஆரம்பிச்சு நம்மளெல்லாம் பைத்தியக்காரனாக்கி விட்டு அந்த காசு எப்படி வந்ததுன்னு தெரியாது, எப்படி போகுதுன்னு தெரியாது. அதை அடைக்கிறதுக்கு 10 வருஷம் நம்ம லைஃப்ல. அந்த 10 வருஷத்துல உங்க இளமையை ஃபுல்லா தொலைச்சிட்டீங்க. பாதி நாள் பேங்க்காரன் கூட பேசுனது தான் அதிகம்.
ஸோ கடன் வாங்குறது நின்று போகும், நம்புங்க. நான் சொல்லும் போது கூட எங்க சார் நிற்கிது, இன்னும் 5 வருஷத்துக்கு லோன் இருக்கு, நீங்க நினைச்சா நிற்கும். இவ்வளவு சர்ப்ளஸ் மணியை நீங்க சம்பாதிக்கணும். இந்த சம்பாதிச்சு சம்பாதிச்சு தான் அந்த கடனை திருப்பி அடைக்கணும். சம்பாதிக்க என்ன செய்ய போறீங்க? நீங்க செய்ய வேண்டியது கூடுதல் வேலை. உங்களுக்கு கூடுதல் வேலை கிடைக்கும். சார் நான் கவர்மெண்ட் இதாக இருக்கேன், கவர்மெண்ட்ல டீச்சராக இருக்கேன், ஸ்கூல் டீச்சராக இருக்கேன், சாயந்தரம் வந்து டியூஷன் எடுங்க, டியூஷன் எடுங்க, ஃபோனில் கன்சல்டேஷன் பாருங்க, ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் பண்ணுங்க, சாட்டர்டே சண்டேஸ்ல உங்களுக்கு தெரிஞ்ச மார்ஷியல் ஆர்ட்ஸ்லாம் சொல்லிக் கொடுங்க. சார் சம்பாதிக்கணும்னா பல வழிகள் உண்டு, ஆனால் சம்பாதிக்கணும்னு நினைக்கணும். ஸோ உங்களுக்கு நீங்க சம்பாதிக்க போறீங்க. அடுத்ததாக 2ல் இருக்கக்கூடிய குரு பகவான் 2லிருந்து 5ஆம் பார்வையாக 2 3 4 5 6 பார்க்கிறார். 6ஆம் இடமாகப்பட்ட சகல ரோக உடம்பு வியாதி கடன் கஷ்டம் போன்றவற்றை பார்க்கிறார். ஸோ வியாதி கடன் கஷ்டத்தை பார்க்கும்பொழுது நான் உடம்புல வியாதியே இருக்காது, சகல விதமான பிரச்சனைகளும் சரியாகும். ரண ருண ரோக சத்ருங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரணம்னா புண்ணு, ருணம்னா கடன், ரோகம்னா காயம், சத்ருனா எதிரி. இது எதுவுமே உங்களுக்கு இருக்காது. ரண ருண ரோக சத்ருஸ்தானம். அதே வந்து குரு பார்க்கிறார். அப்ப என்ன ஆகும்னா, இது வரைக்கும் உன்னை தப்பா நினைச்சிட்டு இருந்தேன், உன் கூட ஒரு அருவ யுத்தம் பண்ணி, எல்லாரும் அருவ யுத்தம் தான் பண்றோம். முன்னையாவது பரவாயில்ல, உருவ யுத்தம் பண்ணிட்டு அருவா யுத்தம் பண்ணிட்டு இருந்தோம், அப்புறம் உருவ யுத்தம் பண்ணிட்டு இருந்தோம், இப்ப அருவ யுத்தம். கண்ணுக்கு தெரியாத யாரோ ஒருத்தர் கூட வாட்ஸ்அப்லயே ஸ்டேட்டஸ்லயே அல்லது கமெண்ட்ஸ்லயே சண்டை போட்டுட்டு இருக்கோம். என்ன சார் இதெல்லாம்? அவன் யாருன்னாவது உங்களுக்கு தெரியுமா? எதுக்குடா சண்டை போடுறீங்க காலங்காத்தால? நான் சார் சமீபத்தில் ஒரு கவிதை படித்தேன் சார். கடவுள்கிட்ட போய் ஒருத்தன் கேட்குறான், கடவுளே எப்போ பார்த்தாலும் இந்த மொபைலை கொடுத்து என்ன பிஸி ஆக்கிட்டியே, உன்னை எவ்வளோ தூரம் கூப்பிட்டேன், உன்னை கேட்கவே இல்லையா, எப்போ பார்த்தாலும் ரொம்ப பிஸியாகவே இருக்க கடவுளே அப்படின்னு. அது கடவுள் சொன்னாராம், ஆமாம்மா இரு இரு, நான் தான் உன் நம்பரை பிளாக் பண்ணிட்டேன், எப்படி காலுக்கு வந்தேன்னு கேட்டாராம். நான் தான் உன் நம்பரை பிளாக் பண்ணிட்டேனே, எப்படி எனக்கு கால் பண்ணேன்னு கேட்டாராம். என்ன அதை நீங்களும் மொபைல் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா? அந்த மாதிரி கடவுளே நம்ம கன்ஃபியூஸ் பண்ணி மொபைல் பார்க்க விட்டுருவோம். என்ன அவரே சொல்றாராம், உன் நம்பர் தான் நான் பிளாக் பண்ணிட்டேனே ராஜா, எப்படி வந்த? ஸோ அந்த இணையம் எனும் பணையச்சிறை அதுல இருந்து வெளியே வாங்க. அதுக்கப்புறம் குரு பகவான் 6ஐ பார்க்கிறார், 8ஐ பார்க்கிறார். சொல்ற மாதிரி பெருசா ஒன்றும் இல்லைங்கிறதுனால தான் பார்வைக்கு பெரிய பலன்கள் எதுவும் சொல்ல. அதே மாதிரி குரு பகவான் 10ஐ பார்க்கிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் 10ஐ பார்க்கிறார். தொழில் கிடைக்க போகுது, புதுசாக ஒரு இடத்துக்கு வேலைக்கு போக போறீங்க, பல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. 2ஆம் இடத்துல குரு பகவான் வந்து பணம் தங்கத்தை வாங்கி கொட்ட போறார். பணம் பணமா கொட்ட போகுது. பணத்தை நோக்கிய பிரயாணம். எப்படி சொல்றோம்? இந்த பிரயாணம் ஒரு ஆன்மீக பிரயாணம்ங்கிற மாதிரி இந்த பணம் பணத்தை தேடுவதற்கான ஒரு பிரயாணம். சூப்பரா இருக்க போறீங்க, ஜாலியா இருக்க போறீங்க. நீங்க அதை நோக்கி டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, இனி பணம் உங்களை நோக்கி டிராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாய ஹோமங்களை பார்த்துக் கொள்ளுங்கள். வருகின்ற 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி மகாயாகம் நடக்க போகுது. அதில் எப்படி கலந்துக்கணும், நான் எப்படி என்ன தொகை செலுத்தி அதில் கலந்துக்கணும் போன்ற விஷயங்கள் எல்லாம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் எங்களுக்கு வேணும்.
மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.